வர டிசம்பர் பதினாறாம் தேதியை யாரும் தவற விட்டுறாதீங்க. உங்க வாழ்க்கையோட கோல்டன் கேட் ஓபன் ஆக போகுதுன்னே சொல்லலாம். எப்படின்னா, அன்னைக்கு மார்கழி மாசம் ஆரம்பிக்குது. அந்த மார்கழி மாதம் முழுவதுமே லட்சுமி நாராயணரோட அருள் ரொம்ப பரிபூரணமா இருக்கும். அன்னைக்கு நீங்க கடைபிடிக்க வேண்டியது மூன்று விஷயங்கள். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு லட்சுமி நாராயணரை பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், நாலு மணில இருந்து அஞ்சரை மணிக்குள்ள அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிக்கணும். ஏன்னா மார்கழி மாதத்துல பிரபஞ்சத்துல இருந்து பூமிக்கு வர்ற தெய்வீக சக்தி ரொம்பவே அதிகமா இருக்கும். அதே போல இந்த நேரத்துல எந்திக்கிறது நம்மளுக்கு பிடிச்ச கடவுளை நோக்கி நம்ம யாகம் நடத்துறதுக்கு சமம். அதனால பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சுட்டு நம்ம பூஜை அறையில கிழக்கு நோக்கி விளக்கு ஏத்துங்க. பூஜையின் போது ஓம் லட்சுமி நாராயணா நமோ நமக இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லனா ஆண்டாளுக்குரிய திருப்பாவையை நம்ம பாராயணம் பண்ணலாம். இரண்டாவது விஷயம், ஏதாவது பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போக முடிஞ்சா போங்க. அதுவும் பெருமாள், ஆண்டாள், லட்சுமி தேவியை தரிசனம் பண்றது பத்து மடங்கு புண்ணியத்துக்கு சமம். மூன்றாவது விஷயம், மார்கழி மாதத்துல நம்ம வாசல்ல போடுற கோலத்துக்கு ரொம்பவே தனித்துவமான சக்தி இருக்கு. பிரபஞ்சத்துல இருந்து வர்ற தெய்வீக ஆற்றலை நம்ம போட்ட கோலம் ஃபுல்லா இழுத்து வச்சுக்குமா. அத நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம கடந்து போகும்போது அந்த கோலத்துல இருக்கிற தெய்வீக ஆற்றல் நம்மளுடைய உடலுக்கு வந்து சேரும்.